Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரடையான் நோம்புக்கு செய்ய வேண்டிய அடை காராமணி அடை. அதுக்காக நான் வந்து காராமணியை ஊற வச்சு இப்போ வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு நம்ம அவங்கவுங்க குக்கருக்கு எத்தனை விசில் வருமோ அதில் பாத்திரம் உள்ளே வச்சுருக்கேன். அதனால் பத்து விசிலுக்கு மேலே ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காரடையான் நோன்பு வந்து சத்தியவான் சாவித்திரி கதை தான். சாவித்திரி வந்து சத்தியவானை யமங்கிட்டிருந்து போராடின சுமங்கலி நோன்பு மாதிரி இந்த கயிறு கட்டுப்பாங்க. அந்த காட்டில் எதுவும் இல்லாதால அந்த கார அரிசியும் இந்த காராமணியும் வச்சு அடை செஞ்சு சாமிக்கு படைச்சி சத்தியவானை காப்பாற்றினது இந்த கதை சொல்லுவாங்க. நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊரில் காரடையான் நோம்புன்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வேக வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரடையான் நோம்புக்காக வெள்ளை காராமணி நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த கப்பால் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி. நான் இந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் இதால் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இடியப்பம் மாவு, அதாவது வறுத்த மாவு. நீங்கள் வறுக்காத மாவுனா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வெல்லம் வந்து முக்கால் கப்பு போடுறேன். ஏலக்காய் வேணும்னா போட்டுக்கோங்க, நான் ஏலக்காய் போடல. இன்னும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கப்பு இந்த டம்ளரும் ஒரே அளவாக இருக்கும் பாருங்கள். நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த வெல்லம் கரையட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாவை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கல் மண் இருக்கான்னு பார்த்துட்டு வடிகட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளை பாகு தண்ணியில் இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து காராமணி போட்டுக்கலாம். நிறைய போட வேணாம். டேபிள் ஸ்பூனாக நாலு போட்டுக்கோங்க. நான் பெரிய கரண்டியால் வச்சுருக்கேன், நான் ரெண்டரை போட்டிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ மாவை கிண்டிக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி கொதிக்குது. நான் ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து பச்சரிசி மாவை போட்டுக்கலாம். நீங்கள் எந்த பச்சரிசி மாவுனாலும் போட்டுக்கலாம், ஏன்னா வறுத்து போடுங்க, அது மட்டும்தான் முக்கியம். இப்போ நம்ம இதை கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் கிண்டி, கட்டியானாலும் நம்ம உடச்சி விட்டு கிண்டிக்கலாம். உடனே தண்ணி கட்டி இறுகிடும். சிம்மில் வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் கை வச்சு நம்ம தட்டிக்கணும். நம்ம வெள்ளை அடை மட்டும் செய்கிறோம். கார அடை வந்து இதே மாதிரி தான். அதுக்கு பதிலாக வந்து நம்ம இதே மாதிரி கடலை போடணும். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும், தாளிச்சு விடணும். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு இந்த க காராமணியும் போட்டு ஒரே கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான். அது மாதிரி தாளிச்சு விட்டு அதில் நீங்கள் வெங்காயம் அதெல்லாம் போடக்கூடாது சாமிக்கு செய்கிறதால. சாதாரணமாக செய்யணும்னா நீங்கள் வேறு எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கையில் நெய் தொட்டுக்கிட்டு இந்த உருண்டையை உருட்டி இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தட்டுனா கையில் நெய்யோட நடுவில் ஒரு ஹோல். இப்படி தான் நம்மளுடைய காரடை செய்கிறது. நம்ம இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. நான் செஞ்சிட்டேன், இவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு வடைக்கு இருக்கு, மாவு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இட்லி தட்டில் வச்சு இதை அவிச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆகுங்க. எனக்கு ஒரு கப்பு மாவுக்கு இரநூத்தம்பதால் பதினாறு வந்திருக்கு. இதில் நம்ம காரடை செஞ்சால் கூட அதுலேயும் ஒரு பதினாறு வரும். வீட்டில் பெரிய நாலு பேர் உள்ளவங்களுக்கு தாராளமாக இது போதும். இப்போ நம்ம இதை அவிச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு அடுக்கியிருக்கோம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இனிப்பு அடை ரெடியாகி நான் இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து பூஜை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், விளக்கேற்றி பூ வச்சு வளையல், மஞ்சள், குங்குமம், இவர் வந்து லிங்கம். இப்படி தான் நம்ம சாமி கும்பிடணும். சாயங்காலம் அந்த அஞ்சு மணிக்கு தான் இந்த காரடையான் நோன்பு விரதம். எல்லார் பெண்களும் சுமங்கலியாக இருக்கிறதுக்காக நம் கணவருக்காக கும்பிடுற இந்த காரடையான் நோன்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். என்னோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.